Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா டே டூ GS -TEST தாங்க பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து என்ன டாபிக் டெஸ்ட் வைக்க போகிறோம்னு சொல்லிட்டோம். புதுசாக பார்க்குறவங்க யாருன்னா இன்றைக்கி என்ன டெஸ்ட்டுனா tenth polity ஃபஸ்ட் லெசனில் இருக்கிற ஒன் பாயிண்ட் செவன்லேருந்து ஒன் பாயிண்ட் ஒன் த்ரீ வரைக்கும் டாபிக் டெஸ்ட்டு. அதாவது அரசு நெறிமுறை இருத்தும் கோட்பாடுகள்லேருந்து அந்த தேசிய சீராய்வு குழு இருக்கும் இல்லைங்களா, எம்எம் பூஞ்சி, தென் வந்து வெங்கடாச்சலையா குழு, ஃபுல்லாக புக் பேக் முதற்கொண்டு இன்றைக்கி வந்து நம்ம டெஸ்ட்டு ஆல்ரெடி வந்து டே ஒன் டெஸ்ட்டு எழுதாதவங்க டே ஒன் டெஸ்ட் வந்து ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும், போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். தென் வந்து நம்ம டெலிகிராம் சேனலில் one twenty days free test பிளானும் போயிட்டுருக்கு. புதுசாக பார்க்குறவங்க அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? கிளாஸும் போயிட்டுருக்கு, அதற்கான டெஸ்ட்டும் கொடுத்துட்ருக்கோம். வீக்லி ஒன்ஸ் டெஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் ஆறாம் தேதி வந்து ஃபஸ்ட் டெஸ்ட் இருக்குது, அதுக்கான கிளாஸும் தென் வந்து டெஸ்ட்டும் தான் போயிட்டுருக்கு. அது இல்லாமல் ஹண்ட்ரட் டேஸ் வந்து தமிழ் free test பிளானும் ஜிஎஸ் தனியாக ஒரு ஹண்ட்ரட் டேஸ் டெஸ்ட் பிளானும் குரூப் ஃபோர் சிலபஸில் கவர் ஆகக்கூடியது வந்து நாம் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். வேணுன்றவங்க நீங்கள் டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி டே டூ டெஸ்ட்டாக இந்த டெஸ்ட்டுக்கு அடுத்து என்ன டெஸ்ட்டு வரும்னு வந்து அப்டேஷன் வந்து சேனலில் தான் இருக்கும், டெலிகிராம் சேனலில். ஏன்னா கிளாஸ் வந்து என்ன சப்ஜெக்ட் நம்ம எடுக்கிறோமோ அது ரிலேட்டடாக வந்து டெஸ்ட் இருக்கும். அதனால் வந்து கிளாஸ் எந்த லெவல் போதும், என்றைக்கு டெஸ்ட் வைக்குதுன்ட்டு அப்பப்போ தான் முடிவு பண்ணுவோம். அதனால் வந்து உடனே நம்மளால் சொல்ல முடியாது. வீடியோ எண்டில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து என்ன டெஸ்ட்டு இருக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வேணால் நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? ஃபுல் அப்டேட் கன்ஃபார்மாக தெரியணும்னா நீங்கள் டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? முதல் வினா பார்க்கலாம். சிறிய அரசியலமைப்பு என கூறப்படும் சட்ட திருத்தம் எது? சிறிய அரசியலமைப்பு என கூறப்படும் சட்ட திருத்தம் எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ. சிறிய அரசியலமைப்பு என கூறப்படும் சட்ட திருத்தம் எது? நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம். ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. சிறிய அரசியலமைப்பு என கூறப்படும் சட்ட திருத்தம் நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம். முகவுரையை கூட இந்த சட்ட திருத்தத்தை வந்து தான் என்ன பண்ணியிருப்பாங்க, திருத்திருப்பாங்க. அடுத்து இரண்டாவது வினா, தெலுங்கு எந்த வருடம் செம்மொழி தகுதி பெற்றது? தெலுங்கு எந்த வருடம் செம்மொழி தகுதி பெற்றது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி எட்டு. Option B. Telugu எந்த வருடம் செம்மொழி தகுதி பெற்றது? ரெண்டாயிரத்தி எட்டு. டெஸ்ட் அட்டன் பண்ணுறவங்க எல்லாமே நீங்கள் இருபத்தைந்துக்கு எத்தனை கொஷின் போகிறீங்கன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நீங்கள் எந்த லெவல் இருக்கிறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். மூணாவது வினா, அதிகபட்சம் அவசர நிலையின் காலம் எத்தனை ஆண்டுகள் வரை நீட்டிக்கப்படலாம்? அதிகபட்சம் அவசர நிலையின் காலம் எத்தனை ஆண்டுகள் வரை நீட்டிக்கப்படலாம்?
ஆன்சர் ஆப்ஷன் பி மூன்று ஆண்டுகள் வரை. மூன்று ஆண்டுகள் வரை. அடுத்து நான்காவது வினா, அரசியலமைப்பு செயல்பாடு குறித்து ஆய்வு செய்ய இரண்டாயிரம் ஆண்டில் இந்திய அரசு யாருடைய தலைமையில் ஒரு தேசிய சீராய்வு ஆணையத்தை அமைத்தது? அரசியலமைப்பு செயல்பாடு குறித்து ஆய்வு செய்ய ரெண்டாயிரம் ஆண்டில் இந்திய அரசு யாருடைய தலைமையில் ஒரு தேசிய சீராய்வு ஆணையத்தை அமைத்தது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ வெங்கடாச்சலையா குழு. அடுத்து ஐந்தாவது வினா, தேசிய நெருக்கடி நிலை கொண்டு வரப்பட்ட வருடங்களில் கீழ்கட்ட கீழ்கண்ட வருடங்களில் பொருந்தாத வருடம். தேசிய நெருக்கடி நிலை கொண்டு வருட கொண்டு வரப்பட்ட வருடங்களில் கீழ்கண்ட வருடங்களில் பொருந்தாத வருடம். ஒரு மூன்று வருடம் வந்து பார்த்திங்கன்னா தேசிய நெருக்கடி நிலை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. அதில் ஒரு ஆண்டு மட்டும் தவறானது, அதை சூஸ் பண்ணுங்க. ஆன்சர் ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, எழுபத்தி மூணு, எழுபத்தைந்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தேசிய நெருக்கடி நிலை அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. அடுத்து ஆறாவது, செம்மொழி தகுதி பெற்ற மொத்த மொழிகளின் எண்ணிக்கை. செம்மொழி தகுதி பெற்ற மொத்த மொழிகளின் எண்ணிக்கை. ஆன்சர் ஆப்ஷன் பி ஆறு. செம்மொழி தகுதி பெற்ற மொத்த மொழிகளின் எண்ணிக்கை ஆறு. அடுத்து இதில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், அந்த ஆறு மொழிகள் என்ன, எந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா செம்மொழி என அறிவிக்கப்பட்டது, இந்த ஆறு மொழி ப்ளஸ் அந்த ஆண்டு, அது வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஏழாவது வினா, தற்போது அங்கீகரிக்கப்பட்டுள்ள மொத்த மொழிகளின் எண்ணிக்கை. தற்போது அங்கீகரிக்கப்பட்டுள்ள மொத்த மொழிகளின் எண்ணிக்கை. ஆன்சர் ஆப்ஷன் பி இருபத்தி ரெண்டு. தற்போது அங்கீகரிக்கப்பட்டுள்ள மொத்த மொழிகளின் எண்ணிக்கை இருபத்தி இரண்டு. அடுத்து எட்டாவது வினா, எந்த ஆண்டு அலுவலக மொழிகள் திருத்த சட்டம் அலுவலக மொழியாக ஆங்கிலம் கால வரையறையின்றி, இது வந்து தவறு, கால வரையறையின்றி தொடரலாம் என்று அறிவித்தது? கால வரையறையின்றி தொடரலாம் என்று அறிவித்தது.
எந்த ஆண்டு அலுவலக மொழிகள் திருத்த சட்டம் அலுவலக மொழிகள் மொழியாக ஆங்கிலம் கால வரையறையின்றி தொடரலாம் என்று அறிவித்தது? ஆன்சர் ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. ஒன்பதாவது வினா, அடிப்படை கடமைகள் எந்த நாட்டின் அரசியலமைப்பு தாக்கத்தால் உருவாக்கப்பட்டது? அடிப்படை கடமைகள் எந்த நாட்டின் அரசியலமைப்பு தாக்கத்தால் உருவாக்கப்பட்டது? Answer option A Russia. Option A Russia. அடுத்து பத்தாவது வினா, இந்திய அரசியலமைப்பின் எத்தனாவது அட்டவணை மத்திய மாநில அரசுகளுக்கு இடையே ஆன அதிகார பகிர்வினை பற்றி கூறுகிறது? இந்திய அரசியலமைப்பின் எத்தனாவது அட்டவணை மத்திய மாநில அரசுகளுக்கு இடையேயான அதிகார பகிர்வினை பற்றி கூறுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஏழாவது அட்டவணை. ஏழாவது அட்டவணை. அடுத்து பதினோராவது வினா, தற்போது மத்திய பட்டியலில் உள்ள துறைகளின் எண்ணிக்கை யாது? தற்போது மத்திய பட்டியலில் உள்ள துறைகளின் எண்ணிக்கை? ஆன்சர் ஆப்ஷன் பி நூறு. தற்போது மத்திய பட்டியலில் உள்ள துறைகளின் எண்ணிக்கை நூறு. அடுத்து பன்னிரெண்டாவது வினா, அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள் எந்த நாட்டின் அரசியல் அமைப்பிலிருந்து பெறப்பட்டது? அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள் எந்த நாட்டின் அரசியல் அமைப்பிலிருந்து பெறப்பட்டது? Answer option B Ireland. அடுத்து பதிமூன்றாவது வினா, அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள் இந்திய அரசியலமைப்பின் புதுமையான சிறப்பம்சம் என கூறியவர் யார்? அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள் இந்திய அரசியலமைப்பின் புதுமையான சிறப்பம்சம் என கூறியவர்? Answer option D Ambedkar. அடுத்து தமிழ் எந்த ஆண்டு செம்மொழியாக அறிவிக்கப்பட்டது? தமிழ் எந்த ஆண்டு செம்மொழியாக அறிவிக்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி தமிழ் எந்த ஆண்டு செம்மொழியாக அறிவிக்கப்பட்டது? Answer B. அடுத்து பதினைந்தாவது வினா, அலுவலக மொழி சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு? அலுவலக மொழி சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு? ஆன்சர் ஆப்ஷன் பி அலுவலக மொழி சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு.
எத்தனை பேராணைகள் சட்டப்பிரிவு முப்பத்தி ரெண்டில் குறிப்பிடப்பட்டுள்ளன? எத்தனை பேராணைகள் சட்டப்பிரிவு முப்பத்தி ரெண்டில் குறிப்பிடப்பட்டுள்ளன? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஐந்து. அடுத்து பதினேழாவது வினா, இந்திய அரசியலமைப்பின் எந்த பிரிவில் அரசியலமைப்பு திருத்தும் நடைமுறை குறித்து கூறப்பட்டுள்ளது? இந்திய அரசியலமைப்பின் எந்த பிரிவில் அரசியலமைப்பு திருத்தும் நடைமுறை குறித்து கூறப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி முன்னூற்றி அறுபத்தி எட்டு. முன்னூற்றி அறுபத்தி எட்டு. அடுத்து முதலாவது மொழிக்குழு எப்போது அமைக்கப்பட்டது? முதலாவது மொழிக்குழு எப்போது அமைக்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. அடுத்து பத்தொன்பதாவது வினா, சர்க்காரியா குழு எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது? சர்க்காரியா குழு எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. அடுத்து இருபதாவது வினா, மாநில பட்டியலில் இருந்து எத்தனை துறைகள் பொது பட்டியலுக்கு மாற்றம் செய்யப்பட்டது? மாநில பட்டியலிலிருந்து எத்தனை துறைகள் பொது பட்டியலுக்கு மாற்றம் செய்யப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் டி ஐந்து. கல்வி, காடுகள், பறவைகள், விலங்குகள் அது போல் வரும் பாருங்கள். அந்த ஐந்து துறைகள் வந்து பார்த்திங்கன்னா பொதுத்துறைக்கு மாற்றிருப்பாங்க மாநில பட்டியலிருந்து. அடுத்து இருபத்தி ஓராவது வினா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் மத்திய மாநில அரசுகளின் உறவு குறித்து முழுவதும் ஆராய தமிழக அரசு யார் தலைமையின் மூவர் குழு ஒன்றை நியமித்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் மத்திய மாநில அரசுகளின் உறவு குறித்து முழுவதும் ஆராய தமிழக அரசு யார் தலைமையின் மூவர் குழு ஒன்றை நியமித்தது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ராஜமன்னார் குழு. ராஜமன்னார் குழு. அடுத்து இருபத்தி இரண்டாவது வினா, தேசிய அவசர நிலை எந்த சட்டப்பிரிவின் கீழ் அறிவிக்கப்படும்? தேசிய அவசர நிலை எந்த சட்டப்பிரிவின் கீழ் அறிவிக்கப்படும்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ சட்டப்பிரிவு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. சட்டப்பிரிவு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. அடுத்து இருபத்தி மூன்றாவது வினா, ஒடியா எந்த ஆண்டு செம்மொழியாக அறிவிக்கப்பட்டது? ஒடியா எந்த ஆண்டு செம்மொழியாக அறிவிக்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் டி ரெண்டாயிரத்தி பதினாலு. அடுத்து இருபத்தி நான்காவது வினா. தொடக்க கல்வியை அடிப்படை உரிமையாக சேர்க்கப்பட்டுள்ள சட்டப்பிரிவு எது? தொடக்க கல்வியை அடிப்படை உரிமையாக சேர்க்கப்பட்டுள்ள சட்டப்பிரிவு. ஆன்சர் ஆப்ஷன் ஏ பிரிவு இருபத்தி ஒன்று ஏ. கடைசி வினா, இருபத்தைந்து வினாக்கள் தான் இன்னைக்கு. எந்த ஆண்டு எம்எம் பூஞ்சி குழு அமைக்கப்பட்டது? எந்த ஆண்டு எம்எம் பூஞ்சி குழு அமைக்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ரெண்டாயிரத்தி ஏழில் என்ன பண்ணியிருப்பாங்க? எம்எம் பூஞ்சி குழு அமைச்சிருப்பாங்க. ரெண்டாயிரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வெங்கடாச்சலையா குழு வந்து அமைச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்த டெஸ்ட்டு என்ன இருக்கும்? இப்போது இருபத்தைந்துக்கு இருபத்தைந்து எத்தனை பேர் எடுத்துருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த டெஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஸ்டாண்டர்ட் இயல் ஏழு எட்டு ஒன்பது அடுத்த டெஸ்ட் இருக்கலாம். எப்போ இருக்குன்ற டேட் அண்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா டெலிகிராம் சேனலில் நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? அடுத்து கிளாஸ் என்ன இருக்குதுன்னு பார்த்துட்டு தான் நம்ம என்ன பண்ணணும், அடுத்த டெஸ்ட் எப்போ வைக்கிறதுன்னு முடிவு பண்ணணும். ஓகேங்களா? இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழில் சிக்ஸ் ஸ்டாண்டர்ட் இயல் ஒன்று ரெண்டு மூணு ஒரு டெஸ்ட்டும், சிக்ஸ் ஸ்டாண்டர்ட் நாலு அஞ்சு ஆறு ஒரு டெஸ்ட்டும் கொடுத்துருக்கோம். தென் வந்து tenth polity க்கு டே ஒன் டெஸ்ட்டு ஒன்று, டே டூ டெஸ்ட்டு ஒன்று கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் படிக்கலைன்னா படிச்சுட்டு வந்து கூட இதை நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஏழு எட்டு ஒன்பது வந்து சிக்ஸ் ஸ்டாண்டர்டில் அடுத்த டெஸ்ட்டாக இருக்கும். அது எப்போன்னு வந்து டேட்டும் டைமும் வந்து நான் என்ன பண்ணுவேன், டெலிகிராம் சேனலில் வந்து சொல்லுவேன். ஓகேங்களா? அடுத்த மூமெண்ட் என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் புதுசாக யாருன்னா பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் வந்து பார்த்திங்கன்னா free test பிளான்லாம் போயிட்டுருக்கு, அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த டெஸ்ட் டீட்டெயில் வந்து நான் டெலிகிராமில் கொடுக்குறேன், நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? Thank you. தென் வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் பேட்ச் வந்து பேமெண்ட் பே பண்ணுற டெஸ்ட் பேட்ச் வந்து தமிழ் டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. அதாவது டெஸ்ட்டுக்கு தேவைய தேவையான பிடிஎஃப் வந்து நாங்கள் கொடுத்துருவோம். ஓகேங்களா? அது மாதிரி முப்பது டெஸ்ட்டு மட்டும் பார்த்தீங்கன்னா டூ நைன் நைன் ஒன்று ஒரு பேட்சும், தென் வந்து சிக்ஸ்த்து டு டுவெல்த்து அந்த standard old and new book இருக்கு இல்லைங்களா, அதுக்கு எல்லாமே ஒன்லைனர் கொடுத்து அதுக்கப்புறம் ஸ்பெஷல் மெட்டீரியல் கொடுத்து டெஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஃபைவ் நைன். இந்த ரெண்டு டெஸ்ட் பேட்சுமே வந்து நிறைய பேர் ஜாயின் பண்ணிகிட்ருக்காங்க. ஜாயின் பண்ணுறதுக்கான டேட் வந்து பார்த்திங்கன்னா முப்பது, இந்த மாதம் முப்பது வந்து கடைசி நாள்.
அக்டோபர் ஒன்றுலேருந்து என்னென்னா டெஸ்ட்டு வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதனால் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தமிழ் வந்து ஃபுல்லாமே ஓகேங்களா, நைன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் எடுக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அந்த கொஷின் வந்து அந்த அளவுக்கு நாங்கள் ரெடி பண்ணுவோம். நீங்கள் எதனா வந்து டவுட் இருக்குன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், டிஸ்கிரிப்ஷனில் வந்து அதற்கான டீட்டெயிலும் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கேன். ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். கம்ப்ளீட்டாக அந்த முப்பது டெஸ்ட்டும் அட்டன் பண்ணுறவங்க என்ன பண்ணலான்னா நைன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் தாராளமாக எடுக்கலாம். ஏன்னா வந்து previous year question sixth to twelfth new book, sixth to tenth sixth to twelfth old book, then வந்து குரூப் ஃபோர் சிலபஸ் இருக்குது இல்லைங்களா, இலக்கணம், இலக்கியம், தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும், இது எல்லாமே கவர் ஆகிற மாதிரி கம்ப்ளீட் பேட்ச் வந்து போட்டிருக்கோம். நீங்கள் வேணும்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? தாமதப்படுத்தாதீங்க. நிறைய பேர் ஜாயின் பண்ணிட்டாங்க, அவங்களுக்குலாம் வந்து பேட்ச் போட்டாச்சு. நான் அவங்களுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்து எத்தனாம் தேதி அவங்களுக்கு அறிவிக்கப்படும்னா முப்பதாம் தேதி வந்து கம்ப்ளீட் பண்ணி பேட்ச் போட்டு நான் அவங்களுக்கு அமைச்சிடுவேன். ஓகேங்களா? ஏன்னா அவங்களுக்கு வந்து அக்டோபர் ஒன்றுலேருந்து டெஸ்ட் இருக்குது, அதனால் ஓகேங்களா. உங்களுக்கு யாருன்னா ஜாயின் பண்ணணும்னு தோணுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பருக்கு அவங்களுக்கு மெசேஜ் பண்ணி கேளுங்க, அவங்க டீட்டெயில் சென்ட் பண்ணுவாங்க. Thank you.